டான் பட நடிகையா இது, என்ன இப்படி ஆகிட்டாங்க என்று சொல்லும் அளவிற்கு priyanka mohan வெளியிட்டுள்ள புதிய படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. டாக்டர் படம் மூலம் தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகையாக உள்ளவர்தான் நடிகை priyanka mohan. இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு இயக்குனர் கிரிஷ் கிரிஜா ஜோஷி இயக்கத்தில் வெளியான ஒந்து கதை ஹெல என்ற கன்னட படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். அதன் பின்னர் அதே ஆண்டு தெலுங்கில் வெளியான கேங் லீடர் படத்திலும் நானிக்கு ஜோடியாக நடித்தார். இந்த படம் சூப்பர் ஹிட் வெற்றி பெறவே அனைத்து தரப்பு ரசிகர்கள் பார்வையும் இவர் மீது பட துவங்கியது. தமிழில் டாக்டர் படம் மூலம் நுழைந்து ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். தற்போது டான், எதற்கும் துணிந்தவன் என முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு சேர்ந்து நடித்துள்ளார் நடிகை priyanka mohan. பெரிய நடிகையாக வலம் வரும் இவர் முன்னதாக டிக்டாக் என்ற படத்தில் மிக கவர்ச்சியாக நடித்திருந்தார். அந்த படத்தில் அப்படி நடித்ததற்கு வருத்தப்படுகிறேன் என்று சமீபத்திய பேட்டி ஒன்றிலும் தெரிவித்திருந்தார் priyanka mohan. ஆனால் தற்போது சோசியல் மீடியாவில் பலமாக கொஞ்சம் கவர்ச்சி கூடுதலாகவே தன்னுடைய முன்னழகு, தன்னுடைய இடுப்பழகு தெரியும் அளவிற்கான ஃபோட்டோக்களை பதிவிட்டு இளசுகள் மனதில் நீங்கா இடம் பிடித்து பார்க்கிறார் priyanka mohan. பட வாய்ப்புகள் என்னதான் இவருக்கு குவிந்தாலும் இன்னும் இவருக்கு ரசிகர்கள் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் கவர்ச்சியை காட்டி இலசுகளை கட்டி போட முடிவெடுத்து விட்டார் போல priyanka mohan. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.